ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பூர் ட்ரிப்போட part two day one video தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் பேர்ட் பாரடைஸ் போனோம். அதுலேயே வந்து செக்ஷன் செக்ஷனாக நிறைய இடங்கள் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்தது பென்குயின் கவ். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் பேர்ட் பாரடைஸில் உள்ள மற்ற பார்ட்ஸ்க்கெலாம் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எல்லா இடத்துலையுமே டைரக்ஷன்ஸ் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து நம்ம ஒவ்வொரு இடமா போய்க்கலாம். விங்டு சாங்சுவரி, ஆஃப்ரிக்கன் ஃபாரஸ்ட், அதை மாதிரி நெக்ஸ்ட்டு டூ பிளேசஸ்க்கு தான் நாங்கள் போனோம். ஸோ எல்லா இடங்களையுமே ஸ்டேர் கேஸ் இருக்கும். அது இல்லாமல் வீல் சேர் ஆக்சஸும் எல்லா பிளேஸ்லேயுமே இருந்துச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா, எல்லா இடத்துலையும் மினிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நடந்து நடந்து தான் நம்ம ஒவ்வொரு ஸ்பாட்டையுமே பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நடக்கிறதுக்கு நல்லா ரெடியாக வந்துக்கோங்க. அதை மாதிரி பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாமே நம்ம ஃபுல்லாக சாப்பிட்டா தான் நம்மளால் சிங்கப்பூரை ஜாலியாக சுற்ற முடியும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் என்ன டைப் ஆஃப் பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நீட்டாக சைன் போர்டில் வச்சுருப்பாங்க. ஸோ சில இடத்துல வந்து ஓப்பனாக பேர்ட்ஸை வச்சுருந்தாங்க. இந்த விங்டு சாங்சுவரியில் எல்லா இடமுமே க்ளோஸ்டாக தான் வச்சுருந்தாங்க. ஒரு நெட் வச்சு ஸோ அதுக்குள்ளே ஒவ்வொரு பேர்டாக வச்சுருந்தாங்க. So different types of birds வந்து இங்கே பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ பேர்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக உள்ளே சுற்றுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நெட்டு வச்சுருக்கிறனால அந்த இடத்துல இருந்து வெளியே வர முடியாது. ஸோ இந்த இடத்துல பெருசாக வீடியோவோ இல்லை ஃபோட்டோவோ எடுக்க முடியலை. நெட்டுக்குள்ளே பேர்ட்ஸ் இருந்தனால நமக்கு அந்த அளவுக்கு விசிபிளாக இல்லை. ஸோ நிறைய விங்ஸ் பெருசாக உள்ள பேர்ட்ஸ், அப்புறம் டெய்லில் நீளமாக உள்ள பேர்ட்ஸ், பீக் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ், வேறு வேறு ரீஜனில் உள்ள பேர்ட்ஸ் எல்லாமே அங்கே வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. நீங்கள் ஒரு பேர்ட்ஸ் லவ்வர்னால் ஷுவராக இந்த ஸ்பாட்டை மிஸ் பண்ணாமல் போங்க. ஸோ இந்த பேர்ட் பேரடைஸ் ஃபுல்லாக பார்த்து முடிக்கவே மினிமம் டூ ஹவர்ஸ் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு இடமா நம்ம நடந்து போகிறதுனால அதே நமக்கு டைம் ஆயிரும். அதே மாதிரி இங்கே பெருசாக ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அதை மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நீங்கள் குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டே போயிருங்க. தண்ணியும் நீங்கள் கேரி பண்ணிட்டு போகிறது வந்து பெஸ்ட். அங்கேயே பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க போகிற மாதிரி வீல் சேர்ஸ் அது எல்லாமே இருக்கும். அது கூட நீங்கள் ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா பிள்ளைங்கள ஃபுல்லாக தூக்கிட்டே போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். ஸோ ஒவ்வொரு இடமா நாங்கள் பார்த்துட்டு மூவ் ஆகிட்டே இருந்தோம். அந்த பேர்ட்ஸ் எல்லாமே பார்க்க நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ஃபீட் பண்ணுறதுக்கும் நான் யாருமே நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு சில டைமில் அந்த ஃபீட் பண்ணுற ஷோஸ் வந்து நடக்குது. அந்த டைமிங்கில் கரெக்டாக அங்கே போனோன்னா அந்த பேர்ட் ஃபீடிங் நடக்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த இடத்த வந்து ஃபுல்லாக நாங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற இடத்துக்கு போனோம். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி நிறைய ஸ்பாட் இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல நம்ம நின்று ஃபேமிலியாக ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம்.
எல்லா இடத்துலையுமே தமிழியன்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. என்ன தான் நம்ம அடுத்த நாட்டுக்கு டூர் போயிருந்தாலும் நம்ம ஊர் மக்களை பார்த்த உடனே ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. நிறைய நார்த் இண்டியன்ஸ், ஜப்பானீஸ், சைனீஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. உங்கள் வீட்டில் டாட்லர்ஸ் இல்லைனா இன்ஃபேன்ட் கிட்ஸ் இருந்தாங்கன்னா சிங்கப்பூர் வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஸ்பாட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ அவங்கள தூக்கிட்டே நிறைய இடம் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். நிறைய இடத்துல வீல் சேர் ஆக்சஸ் அந்த மாதிரி கிட்ஸோட வெஹிக்கிள் இருந்தாலுமே அவங்க பெருசாக என்ஜாய் பண்ண மாட்டாங்க. உங்கள் பசங்க ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வந்ததுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா தான் அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களே நடப்பாங்க, நிறைய பேர்ட்ஸை பற்றி அவங்க பார்த்து அவங்களே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து என்னோடய ஒப்பீனியன். நீங்கள் நல்லா ஒவ்வொரு இடத்தையும் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே புரியும். ஸோ நெக்ஸ்ட்டாக நாங்கள் போன ஸ்பாட் பார்த்திங்கன்னா பேர்ட் பேரடைஸ்லேயே ஆஃப்ரிக்கன் ஃபாரஸ்ட். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்த விங்டு சாங்சுவரியில் எல்லாமே நெட்டுக்குள்ளே பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. இது ஓப்பனாக இருந்தனால பார்க்க நல்லா இருந்துச்சு. நிறைய ஃபோட்டோஸும் எடுத்தோம். எதுவுமே நம்ம பேர்ட்ஸை வந்து ஃபீட் பண்ணக்கூடாது, டச் பண்ணக்கூடாது. ஸோ எல்லா இடத்துலையுமே கேமரா ஆக்சஸ் இருந்தனால கேமராவில் செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் பெருசாக செக்யூரிட்டி செக் செக்யூரிட்டிஸ் கூடவே நடந்து வர்றது அதை மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நல்லா ஃப்ரீ ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ எந்த ஸ்பாட்லேயும் நின்று நம்ம எவ்வளோ நேரம் வேணால் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த பேர்ட் பேரடைஸ், சிங்கப்பூர் ஜூலாம் பார்த்தீங்கன்னா டைம் கன்ஸ்ட்ரெயினே கிடையாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ளமிங்கோ. இந்த ஃப்ளமிங்கோஸ் வந்து பார்க்க அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த ஃபோட்டோ வீடியோஸில் எப்படி இருக்குன்னு தெரியலை, ஆனால் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லாம் குரூப்பாக நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ அதை பார்க்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி நிறைய பிரிட்ஜ் மாதிரி வச்சுருந்தாங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகலாம், வியூ பாயிண்ட் மாதிரி வச்சுருந்தாங்க. இன்னும் ஒன்று ரெண்டு ஸ்பாட் வந்து அவங்க டெவலப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த இடத்தெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் தேர்ட்டி டுவெல்லுக்குன்னு நினைக்கிறேன் ஒரு ஷோ ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே ஒரு குறிப்பிட்ட டைமிங்கில் ஷோ நடக்கும். ஸோ அந்த டைம் நம்ம உள்ளே போய் அசம்பிள் பண்ணிக்கலாம். இதுக்கெலாம் தனியாக சார்ஜஸ் கிடையாது. நம்ம டிக்கெட்லேயே அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த கரெக்டான டைமுக்கு நம்ம போயிட்டோன்னா நம்ம போய் பார்க்கலாம். இது பேர்ட்ஸை அழகாக ட்ரெயின் பண்ணி அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணும். அப்புறம் நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணும். ஸோ இதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. சூப்பராக ட்ரைனிங் கொடுத்து வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் வந்து கரெக்டாக அந்தந்த டைமுக்கு வந்து அவங்க ட்ரெயினரோட வந்து அழகாக ப்ர பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போகும். இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ட்ரெயினர்ஸ் சொன்னதெல்லாம் அழகாக ரிப்பீட் பண்ணும். ஸோ அந்த குவின்சி பேர்ட்லாம் அழகாக நம்ம மனுஷங்க பேசுகிற மாதிரியே பே பேசிச்சு. அது கேட்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் ஒவ்வொரு பேர்ட் பண்ண உடனே அந்த ட்ரெயினர்ஸ் வந்து அதுக்கு ஃபுட் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த பேர்ட்ஸை மோட்டிவேட் பண்ணி பண்ணி அந்த ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் பண்ண ஆரம்பித்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஏன்னா நடந்து நடந்தே நம்ம ரொம்ப டயர்டாக இருப்போம். அந்த ஹாஃப் அன் ஹவர் அந்த ஆம்பி தியேட்டரில் உட்காந்துருந்ததே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இங்கே போனீங்கன்னா கரெக்டாக அந்த ஷோ டைமிங்கை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ யாரும் நமக்கு ஸ்பெசிஃபிக்காக அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க, அந்த போர்ட்லேயே வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஷோ டைமிங்கை பார்த்து நம்ம உள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு twenty to twenty five minutes இந்த ஷோ நடந்துச்சு. ஸோ அதனால் உட்காந்து ரிலாக்ஸ்டாக நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தோன்னா நம்ம அதையும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த ஷோவை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் அங்கே வச்சுருந்தது எல்லாத்தையுமே கொண்டுட்டு வந்து பெர்ஃபார்ம் பண்ண வச்சாங்க. அது பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஆடியன்ஸும் பார்த்திங்கன்னா பெரிய தேட்டரில் உட்காந்துருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து ஏசி போட்டிருந்தனால நமக்கு பெருசாக ஹீட்லாம் தெரியாது. அழகாக உட்காந்துருந்து நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா இடத்துலையுமே நிறைய ஃபேன், அப்புறம் ஏசி எல்லாமே வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி தண்ணிக்கும் பிரச்சனை இல்லை. ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் நம்ம வச்சுருந்தோன்னா போதும். நிறைய வாட்டர் டிஸ்பென்சர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதில் போய் நம்ம தேவையான போது வாட்டர் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரிஜினல் ஆரஞ்ச் ஜூஸ் டிஸ்பென்சர்ஸும் வச்சுருந்தாங்க. ஃபோர் டாலர்ஸ் ஒரு கப். அதையும் நம்ம கார்டை வந்து ஸ்வைப் பண்ணி எல்லா இடத்துலையும் நம்ம குடிச்சிக்கலாம். ஸோ ஏதாச்சும் நம்ம குடிச்சிட்டே அப்படி சாப்பிட்டுட்டே இருந்தால் தான் நம்மளோட உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நடக்க வேண்டியது இருக்கும். நெக்ஸ்ட்டு சிங்கப்பூர் ஜூ போயிட்டோம். பாய்.